வணக்கம். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடு கட்டும் முன் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். பிளாட் வில்லங்கம். பிளாட் வாங்கும் பொழுது பட்டா சரியாக உள்ளதா என பார்த்து வாங்கணும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா பிளாட் வாஸ்து. வாஸ்து பார்த்திங்கன்னா கிழக்கு மற்றும் வடக்கு பார்த்து வாங்கினா கொஞ்சம் சிறப்பு. அப்படி கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கிடைக்க திசையில் வாங்கி நமக்கு ஏற்ற மாதிரி அமைச்சுக்கிடலாம். அதனால் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அது மூணாவது பார்த்திங்கன்னா மண் பரிசோதனை. கண்டிப்பாக வந்து மண் டெஸ்ட்டு கண்டிப்பாக பண்ணணும். ஏன்னா எந்த மண்ணில் கீழே பாறை வரும் மண் வரும்னு தெரியாது. அதனால் 5000 முதல் 10,000 ரூபா தேவைப்படும். கண்டிப்பாக மண் பரிசோதனை செய்வது நல்லது. பாதை வசதி பார்த்திங்கன்னா குறைஞ்சது 20 அடியாச்சு பாதை வசதி கண்டிப்பாக இருக்கணும். அது அடுத்தது பார்த்திங்கன்னா தண்ணீர் வசதி. தண்ணீர் வசதி பார்த்திங்கன்னா ஏற்கனவே அங்கே குடியிருக்கவங்கக்கிட்ட நம்ம கண்டிப்பாக கேட்கணும். தண்ணி நல்ல தண்ணியாக இருக்கா, எத்தனை அடி ஆழத்தில் தண்ணி வருதுன்னு கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்தது பார்த்திங்கன்னா பிளான் அப்ரூவல். பிளான் அப்ரூவல் வாங்காமல் கட்டிடம் வந்து கட்டாதீங்க, அது பின்னாடி பிரச்சனை உண்டு பண்ணும். வீட்டு பிளான் கண்டிப்பாக வந்து இன்ஜினியரு இல்லைன்னா ஆர்கிடெக்சர் வச்சு கண்டிப்பாக பிளான் பண்ணி கட்டுறது வந்து ரொம்ப நல்லது. அது மாதிரி பார்த்திங்கன்னா ஃபியூச்சர் பிளான். இப்போ எதிர்காலத்தில் வந்து மாடி வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி அஸ்திவாரத்தை நல்லா ஸ்ட்ராங்காக போடணும். நேச்சுரல் லைட்டு, இயற்கையாகவே நம்ம வீட்டில் வெளிச்சம் வர்ற மாதிரி பார்த்துக்கிடணும். சூரிய ஒளி இந்த மாதிரி ஓரளவுக்கு வெளிச்சம் வர்ற மாதிரி ஜன்னல்லாம் அமைச்சிக்கணும். ரூம் சைஸ் பார்த்திங்கன்னா ரூம் சைஸ்லாம் நல்லா அகலமாக வச்சுக்கணும். 10க்கு 10 இந்த மாதிரி ரூமில் அகலமாக வச்சு போட்டுக்கணும். அப்புறம் பின்னாடி வந்து இடைஞ்சலாக இருக்கும். கட்டுமான காஸ்ட்டு அது பார்த்திங்கன்னா கட்டுமான காஸ்ட்டு பார்த்திங்கன்னா மொத்தம் எவ்வளோ ரூபா செலவாகும்னு கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கணும். 12 பார்த்திங்கன்னா மறைமுக செலவு. மறைமுக செலவு வந்து இந்த டீ வாங்குறது, சின்ன சின்ன பொருட்கள் வாங்குறது வந்து இது வந்து மறைமுக செலவில் வந்து கண்டிப்பாக வந்துடும். அப்புறம் அது அப்புறம் காம்பவுண்டு சுவர் கட்டுறது, இதெல்லாம் நம்ம வந்து தனியாக செலவில் வந்துடும். அது மாதிரி பார்த்திங்கன்னா லோன் பிளானிங். லோன் போடும்போது நம்மளோட மொத்த வருமானத்தில் 30 இல்லைன்னா 30% மட்டும்தான், 35% மட்டும்தான் லோனு கண்டிப்பாக வாங்கணும். அப்புறம் அவசர தேவைக்கு வந்து கடன் வாங்குற மாதிரி ஆயிரும். அப்புறம் ஸ்டேஜ் பேமெண்ட்டு, அதாவது நீங்கள் இன்ஜினியர்கிட்ட இல்லைன்னா மேஸ்திரிட்ட கண்டிப்பான முறையில் சொல்லிடணும். கீழே லிண்டல் போட்ட பிறகு ஒரு அமௌண்ட்டு, காங்கிரீட் போட்ட பிறகு ஒரு அமௌண்ட்டு தருவோம்னு கண்டிப்பாக அப்படி பேசி வாங்கிடணும். அது மாதிரி கான்ட்ராக்டர் செலெக்ஷன். அது மாதிரி பார்த்திங்கன்னா கான்ட்ராக்டர் வந்து நல்ல அனுபவம் உள்ளவராக இருக்கணும். எத்தனை வீடு கட்டியிருக்காங்கன்னு பார்க்கணும். அந்த மாதிரி பார்த்து கண்டிப்பான முறையில் வந்து வாங்கிக்கணும். அது மாதிரி ரைட் அண்ட் அக்ரிமெண்ட்டு, நம்ம அக்ரிமெண்ட் வந்து கண்டிப்பாக எழுத்துப்பூர்வமாக இருக்கணும். இத்தனை ஒரு மூடைக்கு ஒரு மூடை மண்ணுக்கு இத்தனை மூடை சிமெண்ட்டு, இந்த மாதிரி பொருட்கள்லாம் போடுவோம்னு கண்டிப்பாக எழுதி வாங்கிக்கணும். அதுக்கு மாதிரி சிமெண்ட்டு அது அப்புறம் சிமெண்ட்டு நல்லா தரமான சிமெண்ட்டை வாங்கி போட சொல்லுங்கள். அது மாதிரி பார்த்திங்கன்னா கம்பியில் சமரசமே இருக்கக்கூடாது, நல்ல தெளிவான கம்பியாக மட்டும் போட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பிரிக்கு, ஹாலோ பிளாக், ஏசிசி பிளாக் இருக்குது. நம்ம இடத்துக்கு என்ன செங்கல் செட் ஆகுதா, இல்லை ஹாலோ பிளாக் செட் ஆகல, ஏசிசி பிளாக் செட் ஆகுதான்னு பார்த்து கண்டிப்பாக என்னது நமக்கு சூட்டபுள் ஆகுதோ அதை கண்டிப்பாக போட்டுக்கலாம். 19 பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக்கல் பிளானிங். எலக்ட்ரிக்கல் வந்து எந்தெந்த இடத்துல என்னென்ன சுவிட்ச் வரும் வந்து நல்ல முறையில் தெரிஞ்சுக்கிட்டு பிறகு உடச்சி வச்சுக்கணும். பிறகு மாறி மாறி உடச்சி வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ப்ளம்பிங். கடைசியாக பார்த்திங்கன்னா தான் அந்த ப்ளம்பிங்கு வேலை வரும். அதனால் நல்ல தெளிவான முறையில் எந்தெந்த இடத்துல என்னென்ன வரும்னு கண்டிப்பாக நல்லா முறையில் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு செய்தது ஒரே செலவாக போயிடும். மாறி மாறி செஞ்சால் செலவு அதிகமாகும். நன்றி, வணக்கம்.